சூரிய தரிசனம் செஞ்சுக்கங்க. நம்ம காலையில் விவசாய நிலத்துக்கு தான் வந்திருக்கோம். நம்ம நெல் பயிர் மற்ற பூச்செடி கத்திரிச்செடிலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில் பார்க்கறதுக்கு எங்களுக்கே வந்து கொஞ்சம் அழகாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். நீங்களும் எங்கள் வீட்டு விவசாய நிலத்தை பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதோ ஒருத்தர் பார்த்தீங்களா, அதுதான் நம்ம பம்ப் செட்டு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா குண்டு நெல் பயிருன்னு சொல்லுவாங்க. இட்லி அரிசி வருது பார்த்திங்களா, அந்த நெல் பயிர் இதுதான். பாருங்கள், இது வந்து குண்டு. நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாட்டுக்கு நெல் பயிர் வச்சுருக்கோம். கொஞ்சமாக இந்த சின்ன கழனி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா கோ 51. இந்த பயிர் எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா. நடவு இல்லை, கையாலே நம்ம நாற்று விட்டு கையாலே பாவந்து இது வந்து பாருங்கள். காலையில் நம்ம நிலத்தை வந்து பார்க்குறதுல ஒரு தனி அழகும் கூட, நமக்கே ஒரு தனித்துவமாக வந்து நம்ம நெல் பயிரெலாம் தெரியும். அப்படியே ரிட்டன் இன்னொரு டைம் காலையில் எழுந்து வர சூரியனை பாருங்கள். நம்ம அந்த நிலத்தை பார்த்தோம். இப்போ வை பாதைக்கு என்னாண்டு இருக்கக்கூடிய இந்த நிலத்தையும் பாருங்கள். இதுவும் வந்து குண்டு நெல் தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காலையில் வந்து நிலத்தை பார்க்குறதுலே ஒரு தனித்துவமான மகிழ்ச்சி, அழகும் கூட. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டிருக்கோம் பாருங்கள். இன்னும் களை வெட்டலை, காயெல்லாம் பில்லாக இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா பூச்செடி நட்டோம்னு சொன்னோம் சொல்லையா, முன்ன வீடியோவில் வந்து நம்ம பூச்செடி காட்டிருப்போம், சரியாக பூத்துருக்காது. இப்போ பாருங்கள், நம்ம பூச்செடி வந்து பூ பறிக்கிற அளவுக்கு பூத்துருக்கு. இதுதான் நம்ம பூச்செடி நட்டிருக்க தோட்டம். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிர். பூச்செடி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
நாட்டு மிளகாய் செடி நம்ம ஒரு 25 சென்ட் நட்டிருக்கோம். இது வந்து 2 களை தான் விட்டுருக்கோம். இப்போ வந்து மண் அணைக்கணும். இதுவும் நம்ம தோட்டம்தான். அடுத்ததாக வாங்க நம்ம கத்திரி செடி பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களே, கத்திரி செடி எவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பூ கொத்து கொத்தாக இருக்குது. இது வந்து ஓச்சேரி உஜாலான்னு சொல்லுவாங்க. நம்ம கத்திரி தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். விடிந்ததும் நம்ம கழனி வந்து பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும். அவ்வளோதான் இன்றைக்கி விவசாயம் பண்ணை டூர், அதாவது நம்ம நிலத்தினுடைய விவசாய டூர் வந்து முடிஞ்சிச்சு. இதோட நாளைக்கு போடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள். இதுதான் நம்மளுடைய விவசாய நிலம்.